ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். om sarvana bava. அனைவருக்கும் வணக்கங்க. நான் கீர்த்தனா ராஜமாணிக்கம். வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி நம்மளுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. அதாவது மகா கந்த சஷ்டியினுடைய ஆறாம் நாள். ஆணவ குணமும் அசுர வேகமும் நிறைந்து தேவர்களை துன்புறுத்தியதனால முருகப்பெருமான் அசுரனை கொன்று வதம் செய்த நாள் தான் இந்த சூரசம்ஹாரம். இந்த நாட்களில் நாம் என்ன வேண்டுதல் வைத்து மனதார முருகனை வேண்டுறோமோ அந்த வேண்டுதலை நிச்சயமாக முருகப்பெருமான் நிறைவேற்றி வைப்பார். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. உங்களுக்கு எந்த ஒரு தீராத பிரச்சனை இருந்தாலும் சரிங்க, கடன் தொல்லை இருந்தாலும் சரிங்க, சொந்த வீடு வாங்குறதுல தடைகள் இருந்தாலும் சரி, குழந்தை வரம் இல்லாத இல்லாமல் இருந்தாலும் சரி, நோய் நொடிகளில் நீங்கள் அவதிப்பட்டு இருக்கிறீங்க அப்படின்னாலும் சரிங்க, நீங்கள் மனமுருகி ஐயா முருகா, என் ஐயனே, என் அப்பனே, நீதான் எனக்கு துணை, எனக்கு உன்னை தவிர வேறு யாரும் துணை இல்லையே முருகா, நான் ஒரு அனாதையாக நிற்கதியாக நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி முருகனை நீங்கள் கூப்பிட்டு மனதார வேண்டி வருந்தினீங்க அப்படின்னா அடுத்த ஆண்டு சஷ்டி விரதம் வர்றதுக்குள்ளேயே உங்களுடைய வேண்டுதல்கள் அனைவும் அனைத்தும் நிறைவேறுங்க. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது. முருகனை வந்து நம்ம பல உருவங்களில் வந்து தரிசிக்கலாம். அவருக்கு என்னென்ன பெயர்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முருகா, கந்தா, கடம்பா, கதிர்வேலா, சண்முகா, பாலகுமாரா, குமாரசாமி, தண்டாயுதசாமி, பழனி ஆண்டவர், கருணை கடவுள், பாலமுருகன், இப்படி பல பெயர்களில் வந்து அவரை வந்து நம்ம தரிசிக்கலாம். சரிங்க, அன்றைக்கு சூரசம்ஹாரம் அன்னைக்கு வந்து மாலையில் வந்து சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி நடைபெறும் திருச்செந்தூர் சன்னதியில். அதுக்கப்புறம் நம்ம வீட்டை தொடச்சிட்டு குளிச்சுட்டு நம்ம நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வேண்டுதலை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக முருகன் உங்களுக்கு அனைத்து செயல்களுக்கும் துணை நிற்பார். என்ன வேண்டுதல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சூரசம்ஹாரம் அன்னைக்கு இரவு பத்து மணியிலேருந்து பதினோரு மணி வரை இந்த ஒரு மணி நேரம் வந்து மிகவும் சக்தி வாய்ந்த சிறப்பு வாய்ந்த நாளாகவே கருதப்படுகிறது. இந்த ஒரு மணி நேரத்தில் வந்து நீங்கள் நல்ல கிளியாத ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க. நான் வந்து காம்பு பகுதியை எடுத்துட்டேன், காம்பு பகுதி இருக்கக்கூடாது. அதில் வந்து ஆறே ஆறு மிளகு, சிறிய துண்டு பச்சை கற்பூரம், ஆறு ஒரு ரூபாய் நாணயம். நம்மளுக்கு மகா கந்த சஷ்டி விரதம் வந்து ஆறு நாட்கள் அனுசரிக்கப்படுகிறது. அதனால் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு மிளகும் ஒவ்வொரு நாணயம் வைத்து ஆறு ஒரு ரூபாய் நாணயமும் ஆறு மிளகையும் வைத்து நீங்கள் பூஜை அறையில் வந்து அந்நேரத்துக்கு தீபம் ஏற்ற முடியாது. பத்து டு பதினொன்று வந்து ரொம்ப நேரம் முடிஞ்சுது, அதனால் அந்த தீ அந்த நேரத்தில் தீபம் ஏற்ற முடியாதவங்க பரவாயில்லை, தீபம் ஏற்றணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த மூன்று பொருட்களை நீங்கள் உங்களுக்கு என்ன வேண்டுதல் நிறைவேறணுமோ மனமுருகி அந்த முருகனை, கந்த கடவுளை, கலியுக தெய்வத்தை நீங்கள் மனதில் வேண்டிக்கிட்டு எனக்கு இந்த ஒரு வேண்டுதலை நிறைவேற்றுவே அப்பா முருகா ஈசனே அப்படின்னு சொல்லி மனமாற நீங்கள் கூப்பிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அடுத்த ஆண்டு கந்த சஷ்டி வர்றதுக்குள்ளேயே உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நூறு சதவீதம் நிறைவேறுங்க. இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் நம்பிக்கையாக செஞ்சு முடிச்சிருங்க. வேண்டுதலை முடிச்சுட்டு இதை என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியுமா? இதை வந்து நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல ஒரு பீரோவில் வைக்கலாம், அல்லது பணம் வைக்கிற ட்ராயரில் வைக்கலாம், அல்லது உங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம். இதில் இதை வந்து இடையில மாற்றணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. இதைய வந்து நீங்கள் அடுத்த ஆண்டு வர்றக்குள்ளே தொடவே கூடாது. அடுத்த ஆண்டு கந்த சஷ்டி விரதத்தில் இதே சூரசம்ஹாரம் நிகழ்வு நிகழ் வந்து அமையும் இல்லைங்களா, அந்த நாளில் வந்து இந்த பொருட்களை வந்து நீங்கள் வெளியே எடுக்கலாம். அது வரைக்கும் நீங்கள் தொடாதீங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் நிச்சயமாக செய்து பாருங்கள். முருகப்பெருமான் வந்து நிச்சயமாக உங்களுக்கு துணையாக இருந்து அனைத்து உதவிகளையும் செய்து முடிப்பார். உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். ஓம் கந்தா போற்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேறொரு காணொளியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.